Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு கர்த்தர் பாராட்டும் விசுவாசம். ஆதார வசனம் எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். திடமனம் கொண்டவர்களை சிறு ஜெபம் செய்வோம். தகப்பனே, இந்த செய்தியை தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வருகிறவர்கள் சிந்தனை, பேச்சு, செயல் எல்லாம் உம்முடைய பிரியமாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள், விரும்புகிறோம். இதற்கு நீர் உதவி செய்ய வேண்டும். எல்லாவற்றுக்கும் பலன் உண்டு என்பதை இன்று காட்டுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். நீங்களும் நானும் தேவனை நேசிக்கிறோம் என்கிறோம், உம்மில் பிரியமாயிருக்கிறோம் என்கிறோம். நல்லது. இந்த நேசத்தை, பிரியத்தை செயலில் காண்பிக்க வேண்டும். பரலோகம் பார்க்கட்டும், பிசாசு பார்க்கட்டும், தேவனை அறியாத உலகம் பார்க்கட்டும். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. யாக்கோபு ரெண்டு இருபது. தேவன் மேல் அவரது வார்த்தையில் விசுவாசத்தில் உறுதியாய் இருக்கிறீர்கள் என்பதை உங்களது செயலில் காட்ட வேண்டும். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்து அருளும் என்று தாவீது ஜெபித்தார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூணு பத்து. தமது பிரியத்தை காட்ட விரும்பினார். கர்த்தர் தாவீதுக்கு சமீபமாயிருப்பதை உணர்த்தினார். இவ்வளவு சமீபமாயிருந்தாலும் பாடுகள் வழியே வா, நான் உன்னோடு இருக்கிறேன், பாடுகள் உபத்திரவங்கள் வழியே வரும்போது சோர்ந்து போகாமல் இரு என்பதை கற்றுக் கொடுத்தார். தாவீது தனது பிரியத்தை விசுவாசத்தை காட்டினான். எப்படி? சோர்ந்து போகவில்லை, குறை சொல்லவில்லை. நான் எக்காலத்தில் உம்மை ஸ்தோத்திரிப்பேன், உம்முடைய துதி என் வாயில் இருக்கும் என்று சொல்வது மட்டுமல்ல, அதையே செய்தான். சங்கீதங்களை பாடினான், இன்பமாய் துதித்தான். தாவீதுக்கு கற்றுக் கொடுத்தார், உணர்த்தினார். நமக்கு என்று கேட்க தோன்றுகிறது அல்லவா? ஆம், வேதத்துள்ள சாட்சிகள் மூலமாக நம்மோடு எப்போதும் கர்த்தர் இடைவிட்டு கொண்டுதான் இருக்கிறார். ஆபிரகாம் தன் விசுவாசத்தை எப்படி காட்டினான்? அவனுக்கு வயது சென்று விட்டது, சரீரம் செத்து விட்டது, சாராளின் கற்பம் செத்து விட்டது, பிள்ளை பெற எந்த சாத்தியக்கூறும் இயற்கையாகவும் இல்லை, கற்பனையிலும் இல்லை. ஆனால் இவன் இதை ஒதுக்கிவிட்டான். கர்த்தர் சொல்லிவிட்டார், அது நடந்தே தீரும். அவர் சூழ்நிலைகளை சாதகமாக மாற்றுவார், முடியாத முடிய செய்வார். இல்லாதவர்களை இருக்கிறவர் அழைக்கிறவர் தேவன், ஒன்றுமே இல்லாதிருந்து உருவாக்குற தெய்வம் என்பதை அவன் அறிந்திருந்தான். இதுவரை அடியானை அழைத்த நேரத்திலிருந்து எனக்கு ஒன்றும் குறைவில்லை. என்ன சொன்னாரோ அவ்வளவும் செய்தார். அவர் சொல்லுக்கு கட்டளைக்கு எந்த இயற்கை சூழ்நிலை எதிர்த்து நிற்க முடியாது என்பதை அறிந்து விசுவாசத்தில் வல்லவனானான். கர்த்தர் எவரும் கண்டதில்லைங்க. சிலுவை பாடுகளை இப்போதற்கு நாம் ஒருவர் பார்த்ததில்லைங்க. விசுவாசித்தோம், கிருபையினால் ரட்சிக்கப்பட்டோம். கர்த்தர் ஜீவனுள்ளவர், அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை என்பதை வேதத்தின் சாட்சி மூலம் மட்டுமா நாம் அறிந்திருக்கிறோம். அவரவர் வாழ்வில் அவர் நிரூபித்து கொண்டுதான் வருகிறார். உங்களுக்கு தான் தெரியும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக வித்தியாசமாக இடைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார். ஒரு பாரபட்சமற்ற தேவன்.
இதைத்தான் நாம் என்ன சொல்கிறோம்? பர்சனல் என்கவுண்டர் வித் காட் என்று சொல்கிறோம். இதை அனுபவிப்பதை ஒரு விசுவா இதை அனுபவிக்காமல் ஒரு விசுவாசி இருக்க முடியாது. இது ஃபர்ஸ்ட் பார்ட். இது ஸ்ட்ராங்காக இருந்தால்தான் செகண்ட் பார்ட்டுக்கு போக முடியும். அதிகாலை எழுந்து துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், சோத்திரம் செலுத்துகிறோம், ஜெபிக்கிறோம், வேதவாசிக்கிறோம். இவை அனைத்தும் தினப்படி ஒழுங்காக இருந்தாலும் பழக்க தோஷமாக ஆகிவிடக்கூடாது. ஆவியான துணை கொண்டுதான் படைக்கிறோம். ஆம், அவர் தினம் தினம் நம்மோடு பேசாமல் இருக்கலாம், அவர் பேசுவது நமக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் நமக்கு ஒரு விசுவாசம் இருக்க வேண்டும். என் கர்த்தர் இவற்றை கவனிக்கிறார், சுகந்த வாசனையாக ஏற்றுக்கொள்கிறார் என்று. நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு பிரயாசத்தை, அவரை நோக்கி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு பிரயாசத்தையும் அவர் கவனிக்கிறார். அவர் கவனிக்கிறார் என்பது உங்களுக்கு அறிந்திருக்க வேண்டும். கவனிக்கிறார். இந்த விசுவாசம் இருந்தால் அவரிடமிருந்து ஏற்ற வேளையில் பலன் வரும் என்பதை சொல்லாமல் சொல்கிறோம். நாம் எதை செய்தாலும் உண்பது, உடுப்பது, பேசுவது, வேலை செய்வது, உரையாடல், இப்படி தினப்படி வேலை எதுவாக இருந்தாலும் அதை அர்ப்பணத்தோடு அவருக்காக செய்யுங்கள் என்கிறார். ஏன்? கற்க தற் கர்த்தருக்கென்று செய்யும்போது அதிலே ஒரு பயபக்தி, படைப்பின் அருமை இருக்கும். அவர் கவனிக்கிறார். அவருக்காக நாம் செய்கிறோம், நேர்த்தியாக செய்வோம். நம்ம ஒரு சமையல் செய்தால் கூட ஏசப்பா இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்றாருன்னா எப்படி செய்வோம்? யோசித்து பாருங்கள். இது எதற்கு? நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவை சேவிக்கிறதுனாலே சுதந்திரமாகிய பலனை கர்த்தராலே பெறுவீர்கள் என்று அறிந்து எதை செய்தாலும் அதை மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்யுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கொலோசெயர் மூணு இருபத்தி மூணு இருபத்தி நாலு. ஆம், அவர் பலன் அளிக்கிறவர். இது நாம் விசுவாச கிரியையிலே பெற்றுக்கொள்ள வேண்டும். மரம் வச்சவன் தண்ணி ஊற்றுவான், இப்படி இருக்கக்கூடாது. நாம் எந்த பிரயாசப்பட்டாலும் ஆலயத்திற்கு செல்வது வழக்கம்தான். காணிக்கை செலுத்துவது, சபையில் முழு ஈடுபாடு இருப்பது, மற்றவர்களுக்கு ஜெபிக்கும் போது நாமும் சேர்ந்து ஜெபிப்பது, சனிக்கிழமை இரவே எல்லாவற்றை ஆயத்தம் செய்வது, வேத பாட வகுப்பில் கலந்து கொள்வது, இப்படி சகல காரியங்களையும் முழு ஈடுபாட்டோடு ஏதாவது கிடைக்கும் என்பதற்கல்ல, எல்லாமே கிடைக்கப்பட்டு விட்டது, கிடைத்து கொண்டிருக்கிறது என்ற சிந்தனைகள் செய்ய வேண்டும். அதாவது கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார், அவர் பார்த்து கொண்டிருக்கிறார், நான் கீழ்ப்படுகிறேன், அவ்வளவுதான். அத்தனைக்கு பலன் உண்டுங்க. இத்தனை காரியங்களும் விசுவாசம் இல்லாமலும் செய்ய முடியும் பழக்கத்தின் அடிப்படையில். பிரயோஜனம் இல்லை. ஒரு ஒரு முயற்சியும் அவர் கவனிக்கிறார். ஏதோ போகிறோம் பழக்க தோஷத்துக்கு, அப்படி ஒரு நாளும் இருக்கக்கூடாது. நான் போகிறேன், அப்பா என்னை பார்ப்பார், அப்பா என் கூட பேசுவார், நான் அப்பா கூட பேசுவேன். இதில் தெளிவு இருக்க வேண்டும். இதில் யாருக்கிட்ட நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. அப்பா செய்ய சொல்லியிருக்கிறார், நான் செய்கிறேன். பொறுமையோடு இரு என்கிறார், பொறுமையோடு இருக்கிறேன். நிந்தைகளை ஏற்றுக்கொள் என்கிறார், ஏற்றுக்கொள்கிறேன். சகித்துக்கொள் என்கிறார், சகித்துக் கொள்கிறேன்.
இத்தனையும் அவர் எனக்கு பலன் கொடுப்பார், கொடுத்து கொண்டிருக்கிறார், என்னை அற்புத படைப்பாய் மாற்றி வருகிறார் என்ற விசுவாசம் நமக்குள் வேண்டும். நாம் மாறிக்கொண்டிருப்பது நமக்கு தெரியணுங்க. நமக்கு தெரிந்தால் போதும், அதை விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. சபையில் தேசத்திற்காக ஜெபிக்க ஜெப கூட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது என்றால் இது கர்த்தரின் கட்டளை. பாஸ்டர் சொல்லிவிட்டார் என்பது பாஸ்டர் இல்லை, பாஸ்டருக்கு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். லீவு எடுத்தாவது கலந்து கொள்ளுங்கள், விசுவாசத்தோடு கலந்து கொள்ளுங்கள். தேசத்திற்காக யார் ஜெபிப்பார்கள்? என்ன விசுவாசம்? தகப்பனை லீவ் எடுத்துக்கொண்டு வருகிறேன், அங்கே ஜெபிக்கும் அத்தனை ஜெப குறிப்புகளுக்கும் நீர் பதில் கொடுப்பீர், கொடுக்க வேண்டும். எனக்கு இந்த சந்தோஷத்தை முன்கூட்டி ஆத்துமாவிலே தாரும் என்று ஜெபித்து விட்டு போங்கள். தேசத்திற்கும் பலன் உண்டு, முயற்சி எடுத்த உங்களுக்கும் பலன் உண்டு. யோபு தனக்கு இரட்டத்தனையாய் ஆசீர்வாதம் கிடைக்கும் என்றான் நண்பர்களுக்கு ஜெபித்தான். உன்னுடைய நண்பர்களுக்கு ஜெபி என்று சொன்னவுடனே ஜெபித்தான். அவன் நண்பருக்கு கட்டளை கொடுத்தான், ஜெபித்தான். எனக்கே ஆயிரம் பாடு என்று சொன்னானா? இல்லை, ஜெபித்தான், கீழ்ப்படிந்தான், இரட்டத்தனையாய் ஆசீர்வதிக்கப்பட்டான். நண்பர்களும் விடுதலையானார்கள். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு காரியத்தை விசுவாசத்தோடு செய்யுங்கள். என்ன விசுவாசம்? இதுகள் அட்டாச் ஆகி இருக்கிறது, பலன் அட்டாச் ஆகி இருக்கிறது, அன்பு அட்டாச் ஆகி இருக்கிறது, அவர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார் என்று ஒரு ஒரு காரியத்தை விசுவாசத்தோடு எதிர்பார்ப்போடு செய்யுங்கள். அத்தனையும் அடைவீர்கள். ஜெபிக்கலாம். உம்மை நோக்கி விசுவாசத்தோடு எடுத்து வைக்கும் ஒரு ஒரு ஸ்டெப்புக்கும் பலன் உண்டு என்பதை ஆவியானவர் காட்டினார். நன்றி. விசுவாசத்திலே நீதி, விசுவாசத்தினாலே நீதிமான்களாகிய நாங்கள் பிழைப்போம், உயருவோம், உங்களை மகிமைப்படுத்துவோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.